ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் OPS அவர்கள் என்றைக்கு இந்த இயக்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டாரோ அன்றிலிருந்து இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும், இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் இயக்கம் ஒன்றிணைய வேண்டும், அப்படி ஒன்றிணைந்தால்தான் புரட்சி தலைவி அம்மா ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று தினந்தோறும் தொலைபேசி வாயிலாகவும் தலைவர்களிடமும் நேரடியாக பேசியும் தொலைக்காட்சி வாயிலாகவும் பேப்பர்கள் தினசரி நாளிதழ் வாயிலாகவும் அறிக்கை விட்டு கொண்டே வருகிறார். அந்த அறிக்கையை தான் இன்று அவர் பெரியகுளத்தில் உள்ள அவர் பண்ணை இல்லத்தில் அந்த அறிக்கையை தான் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுவதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் அத்தனையும் ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக ஆட்சி அம்மாவின் ஆட்சி அமைப்பது என்பது கேள்விக்குறியாக இருக்கும்.